அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தன். இன்று தை பத்தொம்போது திங்கட்கிழமை பிப்ரவரி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னமங்கலம். அன்னமங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து செஞ்சி ரூட்டில் போனால் வளத்தி அடுத்த ஸ்டாப்பிங்கே அன்னமங்கலம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் வீராணம். மேல் வீராணம் இது ரோ ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாலேருந்து அனந்தல ரூட்டில் போனீங்கன்னா மேல் வீராணம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம். பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வம்பலூர். வம்பலூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தா ஆறிலேருந்து போலூர் ரூட்டில் போனால் வடமாதிமங்கலத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா வம்பலூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கைத்தண்டலம். கைத்தண்டலம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர். உத்திரமேரூர் போய் கேட்டால் சொல்லுவாங்க கைத்தண்டலத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம். சத்தியப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அலுமேல் ரங்காபுரம். அலுமேல் மங்காபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து பூட்டுத்தாக்கு ரூட்டில் போனால் அலுமேல் ரங்காபுரத்தில் இன்று இரவு சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அனைத்து நாடக மன்றங்களும் பங்குனிருக்கு காலியாக உள்ளது. சித்திரையும் காலியாக இருக்கிறது. தேவைப்பட்ட மன்றத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.